இன்றைய வசனம் தியானத்தின் தலைப்பு என் கண்ணீரை. சங்கீதம் ஐம்பத்தி ஆறு எட்டாம் வசனம். என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கிலல்லவோ இருக்கிறது. பெலிஸ்தர் தாவீதை காத்தூரில் பிடித்தபோது தாவீது இந்த வார்த்தைகளை கூறினதை இதன் தலைப்பிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் எதிர்பாராத எதிர்மறையான சூழ்நிலைகளை சந்திக்கும் போது, நம்முடைய வாயின் வார்த்தைகளால் விவரிக்க முடியாத போது நம் கண்களிலிருந்து தானாக கண்ணீர் வடிகின்றது. இந்த கண்ணீர் நம்முடைய பயத்தின் உணர்வை, கவலையின் உணர்வை, உதவியற்ற உணர்வை வெளிப்படுத்துகிறது. மனிதர்கள் நம்முடைய கண்ணீரை கண்டும் காணாதவர்களைப் போல செல்லலாம். கண்ணீர் நிறைந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இயேசு நம் கண்ணீரை அவருடைய துருத்தியில் வைத்திருக்கிறார், அவருடைய கணக்கில் வைத்திருக்கிறார். நிச்சயமாகவே பதில் தருவார். முற்காலங்களில் திராட்சரசத்தை துருத்தியில் சேகரித்து வைப்பார்கள். தாவீதும் கூட ஆறாம் சங்கீதம் ஆறாம் வசனத்தில், என் கண்ணீரால் என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கி என் கட்டிலை நனைக்கிறேன் என்றார். நாற்பத்தி இரண்டாம் சங்கீதம் மூன்றாம் வசனத்தில், இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று என்றார். தாவீதின் துக்கம் அவ்வளவு பெரிதாக இருந்ததால் தன்னுடைய கண்ணீரை ஆண்டவர் துருத்தியில் சேகரித்து வைக்கும்படி ஜெபித்தார். அந்த சூழ்நிலையிலும் தான் தேவனுக்கு முன்பாக இருப்பதில் உறுதியாக இருந்ததை கடைசி வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். ஒரு நாள் காலை சார்லட் தனது ஐந்து வயது மகனை கையை பிடித்து பள்ளிக்கூடத்திற்கு சென்று கொண்டிருந்த போது ரோடை கிராஸ் பண்ண வேண்டியதாய் இருந்தது. ரோடை கிராஸ் பண்ண அங்கு நின்ற போது அருகில் இருந்த போலீஸ் அந்த குட்டி தம்பியிடம், குட் மார்னிங் தம்பி, உன்னோடு வருவது யார் என்று கேட்டார். சற்றும் யோசிக்காமல் அவன் ஒருவரும் இல்லை என்றான். அருகிலிருந்த எல்லோரும் சிரித்தார்கள். ஆனால் அந்த வார்த்தை சார்லட் காதில் ரிங்காரமிட்டு கொண்டே இருந்தது. அவன் என்னை கண்டு கொள்ளவே இல்லை என்ற கவலை இருதயத்தை நிரப்ப ஆரம்பித்தது. அன்று இரவு எல்லோரும் சாப்பிட வாருங்கள் என்று பல முறை அழைத்த போதும் கூப்பிடுவதை ஒருவரும் கவனிக்காமல் டிவியை பார்த்து கொண்டே இருந்தார்கள். பின் டிவியை ஆஃப் பண்ணினதும் எல்லோரும் சாப்பிட வந்தார்கள். நான் கூப்பிடுவதை இந்த வீட்டில் யாரும் கவனிப்பதில்லை, ஒருவருக்கும் நான் தேவையில்லை என்ற பல எண்ணங்களால் இருதயம் கவலையினால் நிறைந்தது. இது போன்று பல காரியங்கள் இருதயத்தை நிரப்ப நிரப்ப நான் இருப்பதே யாருக்கும் தெரிவதில்லை என்ற எண்ணத்தினால் கண்ணீர் ஓடிக்கொண்டே இருந்தது. மறுநாள் சார்லட் ஃப்ரெண்டு ஜானிஸ், இங்கிலாந்திலிருந்து நான் வந்துவிட்டேன், எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் நாளை எங்கள் வீட்டிற்கு சாப்பிட வர சொல்லியிருக்கிறேன், நீயும் வந்துவிடு என்று கூறினாள். சார்லட்டுக்கு நான் இருப்பது யாருக்கும் தெரிவதில்லை என்ற எண்ணம் மனதிலே மேலோங்கி இருந்ததால் சாதாரண ட்ரெஸ்ஸை போட்டு அப்படியே சென்றாள். மற்றவர்கள் நன்றாக ட்ரெஸ் பண்ணி வந்ததை பார்த்ததும் நானும் நன்றாக ட்ரெஸ் பண்ணி வந்திருக்கலாமே என்று நினைக்கும் போது ஜானிஸ் வந்து, உனக்கு நான் இந்த கிஃப்டை வாங்கி வந்திருக்கிறேன் என்று கூறினாள். திறந்து பார்த்தபோது the great cathedrals of Europe என்ற புத்தகம் இருந்தது. அதன் முதல் பக்கத்தில் டு சார்லட், யாரும் பார்க்காத போதும் நீ கட்டி எழுப்பிய தேவனுடைய மாளிகையை பாராட்டுகிறேன் என்று ஜானிஸ் எழுதியிருந்தாள். அந்த புத்தகத்தை வாசித்த போது அதில் பெரிய கத்தீட்ரலை கட்டினது யார் என்று தனிப்பட்ட ஒருவரை குறித்தும் குறிப்பிடவில்லை. அங்கு கட்டினவர்கள் பலர் தங்கள் வாழ்க்கையையே அதற்கு அர்ப்பணித்து பெரிய தியாகத்துடன் கட்டினார்கள். யாரும் அவர்கள் கட்டினதை பாராட்டவில்லை. பின்வரும் நம்முடைய தலைமுறை பிள்ளைகள் ஆண்டவரை இந்த இடத்திலே தொழுது கொள்வார்கள் என்ற எண்ணத்தோடு அதை சந்தோஷமாக கட்டினார்கள். ஒரு நாள் ஒரு சிறு பறவையின் சிற்பத்தை அமைக்க ஒருவர் பல நாட்களாக அங்கு வேலை செய்வதை பார்த்து அருகில் இருப்பவர், ஏன் இப்படி கஷ்டப்பட்டு செய்கிறீர்கள் என்று கேட்டபோது ஆண்டவர் பார்க்கிறார் என்றாராம். இதை வாசித்ததும் சார்லட் மனதிலே, ஆண்டவர் என்னையும் பார்க்கிறார், என் தியாகத்தை பார்க்கிறார், என் கண்ணீரை பார்க்கிறார். யாரும் என்னை பார்க்காவிட்டாலும் என்னிடம் அன்பாக பேசாவிட்டாலும் நானும் ஆண்டவருக்காக கட்டுகிற ஒரு பெரிய கத்தீட்ரலில் வேலை செய்கிறேன். இன்று தெரியாவிட்டாலும் என்றாவது தெரியும். ஆதலால் இனி நான் சோர்ந்து போகாமல் என்னை நம்பி ஆண்டவர் எனக்கு தந்த பொறுப்பை நிறைவேற்றுவேன் என்ற எண்ணம் வந்ததும் கண்ணீர் நின்றது. இதுபோல ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவருக்கென்று பெரிய மாளிகையை கட்டுகிறோம். தேவ பக்தியுள்ள சந்ததியாகிய நம்முடைய பிள்ளைகளை தேவனுக்காக வளர்க்கிறோம். யாரும் பார்க்காவிட்டாலும் நம் பிரயாசத்தை, நம் கண்ணீரை, நம் தியாகத்தை ஆண்டவர் கணக்கில் வைத்திருக்கிறார். அதற்குரிய பிரதிபலனை ஆண்டவர் நிச்சயம் தருவார். நாம் ஆண்டவருக்கு அவசியம் தேவை. நம் பிள்ளைகளுக்கும் புதிய ஆண்டில் தினம் ஒரு வசனத்தை கற்றுக் கொடுப்போம்.
ஆண்டவருடைய வார்த்தைகள் அவர்களை போதிக்கும். யார் நம்மை கண்டு கொள்ளாமல் இருந்தாலும் நம்மை கண்ணோக்குகிற ஆண்டவர் நாம் அவரை நோக்கி கூப்பிடும் போது நிச்சயமாய் பதில் தருவார். என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்கள் அலைச்சல்களை, எங்கள் கண்ணீரை, எங்கள் பிரயாசத்தை காண்கிற தேவனாக நீங்கள் எங்களோடு கூட இருப்பதற்காக ஸ்தோத்திரமாப்பா. ஆகவே எதை குறித்தும் நாங்கள் கலங்காதபடிக்கு எங்களை நம்பி நீங்கள் தந்திருக்கும் பொறுப்பை நாங்கள் நிறைவேற்றுவதற்கு எங்களுக்கு வேண்டிய திட மனதை தந்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. புதிய வருடத்திலிருந்து நாங்களும் வேதத்தை கருத்தாய் படிக்க எங்களுடைய பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு நாளும் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை மனப்பாடமாக கற்றுக் கொடுக்க எங்களை போதித்து வழிநடத்த வேண்டுமாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. Have a blessed day.